நேரங்களில் பார்ப்போம், சட்டமன்றத்தில் இங்கிட்டு இருக்கிறவங்கெல்லாம் ஃபுல்லாக திருநீர் குங்குமம் வச்சுருப்போம், அங்கிட்டு இருக்கிறவங்கெல்லாம் வந்து எதுவும் வச்சாங்கன்னா அவங்கள ஏளனமாக படுத்தி பேசக்கூடிய கட்சி திமுக. இன்றைக்கி ஒரு சேகர் பாபுவை முன்னிலைப்படுத்தி அந்த நாங்களும் ரவுடி தான்ற மாதிரி நாங்களும் இந்துக்கள் தான் அப்படின்ற ஒரு ட்ராக் எடுக்க முயற்சி பண்ணுறாங்க. இது மக்கள் மத்தியில் ஈடுபடாது. இது உங்களுடைய இரட்டை நிலைப்பாடு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் இப்போது திருப்பரங்குன்றம் பிரச்சனையை கூட அரசு முறையாக ஹேண்டில் பண்ணியிருந்தால் இந்த அளவுக்கு அது ஆயிருக்காது. அவங்க சிக்கல்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஓகே முருகன் மாநாடு அவங்களே அதை நடத்துனதுக்கு ஒரு காரணம் இந்த பிரச்சனை பெருசாகக்கூடாதுன்னு தான் பழனியில் அவங்க அந்த முருகன் மாநாடு, அகில உலக முருகன் மாநாடுன்னு ஒரு அரசியல் நிகழ்வாகத்தை நடத்துனாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ நடக்கிற மாநாடு அவங்க அமைப்பாளர்கள் சொன்னியபடியே கட்சி சார்பு இல்லாமல் நடத்துகிறோம், அரசியல் கலப்பு இல்லாமல் நடத்துகிறோம்னு சொல்கிறாங்க. சர்வேக்கள் வந்து ஒரு ஆயுதமாக கட்சிகள் உபயோகப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் எதுவுமே வந்து இது வரைக்கும் வந்து சர்வேக்கள் எதுவுமே வந்து ஒரு ஒரு ஆயுதப்படுத்தப்படாமல் முறையாக நடத்தப்பட்ட சர்வேன்னு நான் நினைக்கலைங்க. இது வரைக்கும் வரும் கண்டிப்பாக வந்து அந்தந்த கட்சிகள் பண்ணுறாங்க, அவங்களுக்கு என்ன சரியாக வரும்னு நினைக்கிறாங்களோ அதை, எதை போடணும்னு நினைக்கிறாங்களோ அதை போடுறாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் அதில் எந்த உண்மையும் கிடையாது. நாங்கள் கட்சி ரீதியாக பண்ண சர்வேயும் சரி, நான் அறிந்து பல அமைப்புகள் உண்மையிலே இண்டிபெண்ட்டாக பண்ணுற சர்வேயும் சரி, கண்டிப்பாக அடுத்த முதல்வர் எடப்பாடியான்றதில் எந்த மாற்று கருத்தும் எங்களுக்கு கிடையாதுங்க. ஓகே, இந்த மாதிரி வந்து ஆயுதமேந்தி, அதுவும் புள்ளி விவரம் என்ற ஆயுதம் ஏந்தி வர்றாங்க எதிரிகள். அதை நாங்கள் தக்க முறையில் சமாளிப்போம், தக்க முறையில் அதை எதிர்கொள்வோம். கண்டிப்பாக இன்னைக்கு தேதிக்கு நீங்கள் சர்வே பண்ணிங்கன்னா எடப்பாடியாருக்கு மிக மிக பெரிய ஆதரவு, அது ஒவ்வொரு நாளும் பெருகி கொண்டிருக்கிறதுன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இதுவரை நடந்த முப்பத்தொம்போது ஆய்வுகள், அது போக இப்போ நடந்துகிட்டு இருக்கிற எட்டு ஆய்வுகள், எட்டு இடங்கள் சேர்த்திங்கன்னா நாற்பத்தேழு இடங்கள், இது எல்லாத்துலேயும் வந்திருக்கிறத ஒரு மாலையாக தொடுத்து தமிழர் நாகரிகம் என்று, அதே போல பாரத நாகரிகத்தினுடைய தொன்மையான அடித்தளமே தமிழர் நாகரிகம் என்று எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். சரிங்க, திமுகவில் அந்த புரிதல் இல்லாதனால அவங்க வந்து யாருமே அந்த முயற்சியில் ஈடுபடலை. ஏதாவது ஒரு சாக்கு மத்திய அரசாங்கத்தில் சண்டை போடுறதுக்கு ஒரு சாக்கு கிடைச்சுன்னா இதை பயன்படுத்துகிறாங்களே தவிர, ஏன் வந்து இன்னைக்கு ஒரு பற்றை பெரும்புதூரில் கண்டறிந்ததையும், அழகங்குளத்தில் கண்டறிந்ததையும், இன்னைக்கு கொடுமணலில் கண்டறிந்ததையும், அன்னைக்கு ஆதிச்சநல்லூரில் கண்டறிந்ததையும், இது எல்லாத்தையும் ஒரு மாலையாக தொடுத்து தமிழர் நாகரிகம் என்பது நதி சார்ந்த நாகரிகம், கடல் சார்ந்த நாகரிகம். அதே போல் இத்தனை வருஷத்துக்கு முன்னாலே தொழிற்சாலைகள் நடத்திய ஒரு சமுதாயம், விவசாயத்தில் புதுமைகளை புகுத்திய சமுதாயம், இது எல்லாத்தையும் ஒரு மாலையாக தொடுத்து ஏன் நடத்த ஏன் வந்து பப்ளிஷ் பண்ண மாட்டேங்கிறாங்க? அந்த கேள்வியை நான் முன்வைக்க விரும்புகிறேன். நாலு ஆண்டுகளாக இருபத்தோரு கோடி செலவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க, நல்லது. தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் கலைஞர் தான் முத அகழ்வாய்வு நடத்தினாருன்னு நாங்கள் ஒத்துக்கிறோம், ஓகே. ஆனால் அந்த அது வந்து புரட்சித் தலைவர் உள்ளடங்கிய திமுக, அன்னைக்கு இருந்த திமுக வந்து புரட்சித் தலைவரால் ஆக்சுவலாக பிச்சை போடப்பட்டு அன்னைக்கு ஆட்சியில் இருந்த திமுக, ஓகே. அதில் வந்து ஐந்து அகழ்வாய்வு பண்ணியிருக்கீங்க. அதுக்கப்புறம் பண்ண முப்பத்தி நாலுமே ஏன் வந்து நீங்கள் அதை ஒரு அறிக்கையாக, ஒன்றுபட்ட அறிக்கையாக கொண்டு வரல? இங்கே வந்து மணி கிடைச்சது, அங்கே பாசி மணி கிடைச்சது, இங்கே ஊசி மணி கிடைச்சதுன்னு சொல்லிட்டு இருக்கிறத விட இந்த மாதிரி ஒரு ஒருங்கிணைந்த அறிக்கை என்பது, இன்ஃபேக்ட் அதுக்கு நாங்கள் ஃபண்டே ஒதுக்கியிருந்தோம் அந்த டயத்தில், கம்பைண்டாக சொல்லணும். அப்படிங்கிறப்போ உங்களுக்கு தாமிரபரணி நாகரிகம் என்ன, வைகை நாகரிகம் என்ன, காவிரி நாகரிகம் என்ன, அதே போல் தென்பெண்ணை நாகரிகம் என்ன, பாலாறு நாகரிகம் என்ன, இது எல்லாத்துலேயும் அகழ்வாய்வு பண்ணியிருக்கோம். அதே போல் நம்ம கோஸ்டல் ஏரியாவில் எட்டு அகழ்வாய்வு பண்ணியிருக்கோம். அழகுங்களும் ஒன்று தான், ஓகே. அதுபோல் நம்ம பல்லவமேட்டிலிருந்து நம்ம கீழே வரைக்கும் அகழ்வாய்வுகள் பண்ணியிருக்கோம். இது எல்லாத்தையும் ஒருங்கிணைந்து ஒரு ஒரு உருப்படியான அறிக்கையை கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து மத்திய அரசாங்கம் எதுவும் பேச முடியாது, யாரும் எதுவும் பேச முடியாது. அந்த அறிக்கையில் வந்து இது இதெல்லாம் நாங்கள் ஆய்வு செஞ்சுருக்கோம், இது இதெல்லாம் செஞ்சுருக்கிறோம் அப்படிங்கிறப்போ ஒரு ரீகன்ஸ்ட்ரக்டட், இன்ஃபேக்ட் இன்னைக்கு செயற்கை அறிவு ஏஐ பயன்படுத்தி நீங்கள் வந்து ஒரு விஷுவலைசேஷன் பண்ணணும், அன்னைக்கு தேதிக்கு எப்படி இருந்திருக்கும்னு. அம்மா வந்து அதுபோல் நீங்கள் வந்து இவ்வளவு திறன் படைத்த அதிகாரிகளை வச்சுருக்கிறீங்க, ஒரு டிஜிட்டல் மியூசியம் உருவாக்குங்க. தமிழர் நாகரிகம் அந்த வருஷத்தில் எப்படி இருந்தது, ஐந்தாம் அஞ்சு கிமு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த அஞ்சு கிமுலேருந்து இந்த கண்டெடுத்த இடங்கள் எல்லாமே வச்சுருக்கிறீங்க. இந்த அருள் பொருட்கள்லாம் எங்கே இருக்குன்னு கே கேட்டால் ஸ்டாலினுக்கு நான் கோரிக்கை வைக்க விரும்புகிறேன். கீழடியில் மட்டுமே கண்டறிந்தது பதினேழாயிரம் அருங் அரும்பொருட்கள். அதில் எத்தனை பொருட்களை காட்சிப்படுத்தியிருக்கீங்க? மொத்தமே வந்து ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஆயிரம் பொருட்களை காட்சிப்படுத்தியிருப்போம். பதினாறாயிரம் காட்சி பொருட்களும் உள்ளதான் தூங்குது. ஓகே, இதை வந்து ஆய்வு செஞ்சு மக்கள்கிட்ட வந்து இது போய் சேர்ற மாதிரி ஒரு நல்ல டிஜிட்டல் மியூசியத்தை இன்னைக்கு இப்போ கலைஞருக்கு உருவாக்கி இருக்கிறீங்க. அந்த இடத்துல அம்மாவுக்கு நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். அதே போல் முழு தொழில்நுட்ப வலிமையும் பயன்படுத்தி ஒரு உன்னதமான ஒரு தமிழர் பழங்கால நாகரிகம் அதை பற்றி ஒரு காட்சிப்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் வரவேற்போம். இந்த முயற்சி எடப்பாடியாருடைய அந்த இறுதி ஆண்டில், சென்ற பீரியடில் இறுதி ஆண்டில் நாங்கள் எடுத்த முயற்சி உங்கள் உதயச்சந்திரன் அவர்களுக்கு நல்லா தெரியும். என்ன ஆச்சு அந்த முயற்சின்றதை நான் உங்ககிட்ட கேள்வியாக வைக்க விரும்புகிறேன். சங்கத்தை தூக்கி பிடிக்கிற தூண்களாக இருக்கிற கட்சிகளில் முதன்மை கட்சி விடுதலை சிறுத்தைகள். அண்ணன் திருமாவளவன் அவர்கள் எந்த நிலையிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி நல்ல முறையில் பேசிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக பெரிய அளவுக்கு தன்மான உணர்வு உள்ள திருமாவளவன் போன்றவர்கள் எல்லாமே வந்து எங்கள் கூட வர்றது நல்லதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். எங்களை பொறுத்த வரைக்கும் அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அவர்கள் இன்னைக்கு இந்த எழுச்சி குரல் குறிப்பாக வந்து ஆட்சியில் பங்குன்றதோ இல்லை வந்து அதிகமான சீட்டு வேணுங்கிறதோ அந்த கூட்டணியில் ஒரு சலசலப்பு உருவாக்கி கடந்து போயிட்டுன்னு இருக்கக்கூடாது. இது உண்மையிலேயே வந்து ஒரு புரட்சிகரமான மாற்றத்துக்கு வித்திட வேண்டும் என்று நான் நம்புகிறேன். எனக்கு தெரிஞ்சு அது ஒரு நல்ல கட்சி. அது ஒரு மிக மிக தமிழகத்தின் அடுத்த தலைமுறை அவங்க வந்து ஆட்சிக்கே வர வேண்டிய ஒரு கட்சி. அவங்கெல்லாம் வந்து நல்ல முடிவுகள் அந்த வாட்டி எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருக்குமே தெரியுது இன்னைக்கு வந்து அடுத்து ஆட்சி அமைக்க போவது அதிமுகன்றது ரொம்ப தெளிவாக தெரியுது. அதனால் இந்த சலசலப்புகள் பெரு அலைகளாக அடுத்த இரண்டு மூன்று மாதங்களில் உருவாகும் நான் நம்புகிறேன்.
ரெண்டாயிரத்தி
போய் பாரு. ம் சரி, வாழ்த்துக்கள், ஆல் the best. ம் வாழ்த்துக்கள்.
சாலை
ம் இந்தாங்க இந்த கேஷ் வச்சுக்கோங்க, எல்லாம் செலவுக்கு.
சாலை அப்படி சேர்த்து பிடிங்க, நீ சேர்த்து பிடி.
ம் ம் சரி, ஆல் the best.
இங்க பாருமா.
ம் இந்த பையன் அவங்க பையன் இங்கே பையன் தானே?
இந்த
நீ என்ன செய்யறப்பா?
நான் படிச்ச மாதிரி ஹார்ட் ஒர்க்ஸ் பண்ணிருக்கேன் சார்.
என்னம்மா
Hard works hard work
hardwares ஹார்ட்வேர்ஸில் work பண்ணிட்டு இருக்காரு.
ஹார்ட்வேர்லையா? சரி சரி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், ஆல் the best. ம் பரவாயில்ல. ஏரோநாட்டிக்கல்ஸ் படிச்சுட்டு என்ன பண்ண போறீங்க? தமிழ்நாடுக்கு தான் பண்ணணும். சரி, ஏரோநாட்டிக்கல் படித்தா என்ன செய்யணும் அதுக்கப்புறம்?
வாங்க வாங்க.
ம் இஸ்ரோவில் வேலை கிடைக்கும். சரி, இஸ்ரோல தெரியுமா? பரவாயில்ல, இஸ்ரோ போய் பார்த்துருக்கியா?
சார்.
இங்கே பக்கத்தில் திருவனந்தபுரத்தில் தான் இருக்கு. ம் இஸ்ரோ வந்து. சரி சரி, ம் பரவாயில்ல. பிள்ளை நல்ல JEE ரேங்க் என்ன?
இந்தியாவில்
எழுபத்தி இந்தியாவில் எழுபத்தஞ்சு. அப்போ எல்லாமே ஐஐடி மெட்ராஸ் கிடைச்சிருக்கும்ல?
கிடச்சிருக்கு சார். பாம்பேல பெஸ்ட்டாக இருக்கும் சார்.
பாம்பேல பெஸ்டான்னு யார் சொன்னது?
பெஸ்ட்டாக இருக்கும் சார். இல்லை, நெடுஞ்செழியன் சொல்லி ஒரு சார் சார்,
ஐஐடி மெட்ராஸ் பெஸ்ட்.
யாரு?
நெடுஞ்செழியன் சார் சார்.
இப்போ?